இருபதாம் திகதிக்குள் பாலஸ்தீனத்தில் யுத்த நிறுத்தம், qatar அறிவிப்பு. மகிழ்ச்சியில் காஸா மக்கள்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸுக்கும் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட இஸ்ரேலுக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்கள் கத்தாரில் முன்புறமாக நடைபெற்று வரும் நிலையில் எதிர்வரும் இருபதாம் திகதிக்கு முன்னர் காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி தொடங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் சுமார் நானூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. இந்த அகோர தாக்குதல்களினால் இதுவரை சுமார் நாற்பத்தி ஆறாயிரம் அப்பாவி காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் சுமார் ஒரு லட்சத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து உடல் ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் என பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் குறிப்பிடுகிறது. காசாவின் தொண்ணூற்றி மூன்று சதவீத நிலப்பரப்பும் கட்டிடங்களும் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளதுடன் பல்கலைக்கழகம், பாடசாலைகள், சிறுவர் பள்ளிகள் என சுமார் ஐநூறுக்கும் அதிகமான கல்வி நிலையங்கள் மொத்தமாக அழிவுகளை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் தான் தற்போது ஒரு சமாதான உடன்படிக்கைகளுக்கு இரு தரப்பினர் முன்வந்துள்ள நிலையில் qatar முன்னின்று சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்கிறது. உடன்படிக்கையின் முதல் கட்டமாக பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் அமைப்பு தம்மிடம் இருக்கும் இஸ்ரேலிய பயண கைதிகள் முப்பத்தி மூன்று பேரை விடுதலை செய்வார்கள் என்றும் அவர்களுக்கு பதிலாக இஸ்ரேலியர்னால் அநியாயமாக கைது செய்யப்பட்டுள்ள ஆயிரம் பலஸ்தீன மக்களை விடுவிக்க வேண்டும் என ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபதாம் திகதி அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அதற்கு முன்பதாக சமாதான உடன்படிக்கை கையெழுத்தாகும் என qatar நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.